அவ துணி உடுத்தி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற போகும்போது பார்க்குற கழுகு பார்வைகள், அதிலிருந்து தப்பி அவள் பஸ்ஸில் போகும்போது முன்னும் பின்னும் ஈவிரக்கமே இல்லாமல் இடிக்கலும் இடித்தலும் உரசலும் பிடித்தலும் இந்த கொடுமைகளுக்கெல்லாம் ஆளாகி அவள் பொறுமை காத்து அவள் ஆபீஸுக்கு வேலைக்கு போகிற இடத்துல அங்கே கழுகு பார்வை, நாக்கில் தேன் தடவி நயவஞ்சக மயக்கும் வார்த்தைகள் அத்தனைக்கும் அவள் மனதிலே தீயிட்டு போட்டு கொளுத்தி கொண்டு தன் ஆசைகளை அடக்கி கொண்டு இரும்பு பெண்மணியாக தன்னுடைய இச்சைகளை வெளி தீண்டுதல்களுக்கு இடம் கொடுக்காமல் தன் குடும்பத்திற்காக உழைக்கின்ற பெண். வேலை செய்கிற இடத்துல எத்தனையோ கொடுமைகள், அட்ஜஸ்ட்மெண்ட்டு அத்தனைக்கும் இடம் கொடுக்காமல் தப்பி தாவி குதித்து தன் வாழ்க்கையில் வெற்றி நடை போட வேண்டும் என்ற ஆங்காரத்தோடும் ஓங்காரத்தோடும் ஓடி ஓடி உழைக்கின்ற பெண்கள், அவர்களும் ஆண்கள் தான்ப்பா.